ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு குடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனர் தேவி, தேடி வந்தே தேடி வந்தே தேன்வடிக்கும் பூவு, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் வாழ்கிற சாமி சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டுப் பாரு நீ. மாயவே ஆகாதம்மா நானே ஒரு மாயை. தொட்டிலுக்குள் அழகு திருச்சி நகர் உறையூரில் காவின்ற கோயில் கொண்டு கொலுவிருக்கும் அம்மன் நானே. தன்னார்வ சமயபுரத்தில் புஞ்சை வளர் தஞ்சையினில் மாரி என்ற பெயர் படைத்து மக்களை காக்கும் அன்னையும் நானே. அகிலமும் சுழலாத ஆடியே அதிசயம் நிகழாத கைகளில் சக்கரம் சங்கை கொண்ட கோவிந்தராஜன் தங்கை மாசிரி வீதியில் கங்கை கொண்ட வள்ளலும் அள்ளிடும் மங்கை. ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அஞ்சு கொடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன்வடிக்கும் பூ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. கம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமா ஆடிக்கிட்டு பாம்புக்கு நீந்தி வந்த பைரவினா பாரடியம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்ட வையத்திலே யாரடியம்மா. கண்களில் நினைக்காதே, கொடுப்பது கொடுக்காம குறைச்சா இங்கு நடக்காதே. உடைய வழி கேளு, நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி. பூமியில் ஏதடி கூறு, இந்த சக்தியை நெஞ்சவ சக்தி. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு குடைக்காரி தேடி வந்தே தேடி வந்தே தேர்வடுக்கும் கூறு. நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தீர்வு. நான் மாறுகிற சாமி மறையில சந்நிதியில் மாறாது நீதி. உணரியும்
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். மேடை அமைச்சர் இந்த ஊர் பிள்ளைகள் நிகழ்ச்சி கொடுத்த ஐயா அவர்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து நீங்கள் எல்லாமே ஒரு சாமியோட நடனத்தை தான் பார்த்துருப்பீங்க. சில பேருக்கு என்னன்னு புரியாது. ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு இடத்துல அவங்க என்ன இருக்குதோ அது பண்ணாங்க. இப்போ முக்கியமான ஒரு சாங் போட போகிறோம். இந்த சாங் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோசம் நான் இப்போ மைக் வாங்கி பேசுகிறேன். ஏன்னா எந்த ஸ்டேஜ்லையும் நான் பேச மாட்டேன், ஜனங்களுக்கு புரியாது, கொஞ்சம் சொல்ல புரியுன்றதுக்கோசம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அர்த்தநார சித்திரன்னு சொல்லிட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் போட்டி நடக்க போகுது. அது மாதிரி தான் நம்ம வீட்டில் கணவனும் மனைவியும் சரி, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சரி, விட்டு கொடுத்து போனால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருக்கும், உலகம் நல்லா இருக்கும்னு சொல்லி எடுத்துக்காட்டாக தான் அப்போ தேவலோகத்தில் சிவன் பார்வதி போட்டி சண்டை போடுறதுனால அது ஒரு நிகழ்ச்சி இப்போ கொண்டு வந்திருக்கோம். சிவன் பார்வதி, சிவன் விட்டு கொடுத்தா பார்வதி விட்டு கொடுக்கல, பார்வதி விட்டு கொடுத்தா சிவன் விட்டு கொடுக்கல. அப்போ சிவனா பெருசா பார்வதி பெருசா ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது எவ்வளோ உக்கிரமாகி பெரிய இதாகிடுது. அது வந்து நீங்கள் பொறுமையாக சிந்தனையாக கொஞ்சம் க கவனிக்குமாறு சவுண்டு போடாமல் கேட்டு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிலம், காற்று, ஆகாயம், அக்கினி.
பஞ்சபூதங்கள்.
நீருக்கான ஸ்தலம் திருவானைக்காவல், நிலத்திற்கான ஸ்தலம் காஞ்சிபுரம், காற்றுக்கான ஸ்தலம் காளகஸ்தி, அக்கினி ஸ்தலம் திரு அண்ணாமலை, ஆகாயத்தலமாம் தில்லையம்பதி, தில்லை சிதம்பரத்திலே பொற்சபை, பொன்னம்பல மேடை அமைத்து முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கின்னரர், செம்பன், சந்திரன், சூரியன், நந்த நந்தர்கள், ஜனத்த குமாரர்கள், யாவட்டமான பெருமானும் முருகப்பெருமானும் தாளமிசைக்கு ரெண்டு பேருக்கு நாட்டிய போட்டி.
ஆமா. காஞ்சிபுரம். ஆமா. ஆமா. சிதம்பரத்திலே ஆமா. அமைத்து ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. தாளம் இசைக்கு. ஆஹா. ஆஹா.
எங்க?
எங்க?
தில்லை சிதம்பரத்தில் ஆண்டவன் என்ன உருவம் கொண்டார்?
சிதம்பரத்திலே. ஆமா. என்ன உருவம்?
நடன சபாபதியாகத்தானே உருவம் கொண்டார்.
ஆமா ஆமா.
அம்பாள் சிவகாமி அம்பிகையாக உருவம் கொண்டார்.
ஒரு எப்படி?
எப்படி ஆடுறாங்க? அத்தராடே சித்தராடே ஆதி சீவன் தானாடே. அத்தராடே சித்தராடே ஆதி சீவன் தானாடே. மாநாட மழவும் மாட எம்மது ஜெனிந்த பரம நாடு. அந்த மாநாட மழுவும் மாடு எம்மது ஜெனிந்த பரம நாடு. ஆடுகின்றார் ஆடுகின்றார் ஆதிசக்தி பார்வதியை வென்றிடவே. அத்தராட சித்தராட ஆதி சிவபெருமானாட மான்மொழி சூலகபாலத்தோடு ஆடுகின்றார் சிவபெருமான்.
ஆமாம், சிவபெருமான்.
பார்த்தார் சக்தி உமையவள் என்ன பண்றாங்க?
ஆமா, என்ன?
சடையாடே எம்மா இவன் முடியாடே சங்கரியால் ஆடுகின்றார்.
அம்மா
சடையாட தாயே சடையாட முடியாட ஆடுகிறார்.
தாயே
என் சங்கரியும் பார்வதியும் ஆடுகின்றார். அஞ்சு சடை கொஞ்சுதம்மா அழகு சாடை மேற்கிறல்ல. ஐயா பத்து சடை அம்மா பத்து சடை கொஞ்சிடவே ஆடுகிறார்.
தாயே,
பத்தினியும் சிவகாமி ஆடுகின்றார். அஞ்சு சடை கொஞ்சம் அழகு சடை மேல்பிரல, பத்து சடை கொஞ்சம் பரம சடை மேல்பிரல தாயார் ஆடுகின்றார்.
ஆமா, ஆமாம், ஆஹா,
பார்த்தார் சிவபெருமான். விடுவாரா?
விடமாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார்.
விட்டு கொடுப்பாரா? என்ன செய்கின்றார்?
என்ன?
அவர் புலித்தோலா இடையிலாடு என் புண்ணியனும் ஆடுகின்றார். புலித்தோலா இடையில ஆடுகிறார்.
ஆமா ஆமா,
புண்ணியனும் சிவனாரும் ஆடுகின்றார்.
புலித்தோல் இடையிலான ஆடுகின்றார். பார்த்தார் அன்னை சக்தி. எம்மா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.